நீரில் மூழ்கும் அபாயத்தில் இலங்கையின் பாராளுமன்றம். தியவன்ன ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்ததால் பொருட்களை பத்திரப்படுத்தும் வேலைகள் ஆரம்பம். முற்றுமுழுதாக நீரில் மூழ்கப் போகும் கொழும்பு நகரம். அதிகரித்தது களனி கங்கையின் நீர்மட்டம். ஆபத்தை நோக்கி நகரும் இலங்கையின் தலைநகர். ஆனையிறவுக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் வடக்கை நோக்கி நகர்வதால் மிக பெரும் பேரழிவுகள் ஏற்படலாம். விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டித்வா புயலின் கோரதாண்டவம், அழிவின் விளிம்பில் இலங்கை. அதிரடியாக களமிறங்கிய இந்தியாவின் விமானப்படை. உடனடியாக மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்துங்கள். களத்தில் இறங்கிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இரவிரவாக விமானப்படையுடன் சேர்ந்து நாட்டில் இடம்பெற்ற அழிவுகள் தொடர்பாக அவதானம். வெள்ள நீரில் சிக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் பாதுகாப்பாக மீட்ட இராணுவம் மற்றும் போலீசார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மாத்தளை மொரகந்த லக்கல பாலம் இடிந்து விழுந்தது. ஆற்றோடு அடித்துச் செல்லப்பட்ட முச்சக்கர வண்டிகள் மற்றும் பேருந்துகள். இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் எதிர்வரும் 16ஆம் திகதி வரையில் மூடப்படுகிறது. விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காகவும் நிவாரணம் வழங்குவதற்காகவும் செயற்படும் விமானப்படையின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இரவிரவாக மேற்பார்வை செய்துள்ளார். நேற்று இரவு ஏற்பட்ட பெரும் வெள்ளம் பாதிப்புகளுக்கிடையில் நடத்தப்படும் இலங்கை வான்படையின் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை ஜனாதிபதி நேரில் மேற்பார்வை செய்ய ஏர்ஃபோர்ஸ் தலைமையகத்திற்கு முக்கியமான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச மற்றும் சபாநாயகர் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க போன்றவர்களும் ஜனாதிபதியுடன் கலந்து கொண்டனர். வெள்ளத்தில் சிக்கிய மக்களை விரைவாக மீட்கவும் தேவையான உதவிகளை வழங்கவும் வான்படை தொடர்ந்தும் செயற்பட்டு வருகிறது. ஹெலிகாப்டர் மற்றும் தரைத்தள அணிகள் பல இடங்களில் அவசர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதிகாரிகள் தற்போதைய நிலைமை, நடைபெற்று வரும் மீட்பு பணிகள் மற்றும் தேவையான கூடுதல் வளங்கள் குறித்தும் விரிவான தகவல்களை ஜனாதிபதிக்கு வழங்கியுள்ளனர். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மக்களின் உயிர் காப்பு நடவடிக்கைகளில் வான்படையினரின் பங்கு உயர்ந்தது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பாராட்டியுள்ளார். அத்தோடு பேரிடர் மீட்புக்காகவும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காகவும் 1.2 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
மேலும் வரவு செலவு திட்டத்திலிருந்து 30 பில்லியன் ரூபாய்களை தாங்கள் ஒதுக்க தயாராக இருப்பதாகவும் இராணுவம் மற்றும் விமானப்படை அனைவருமே களத்தில் இறங்கி வேலையை தொடங்குமாறும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்தோடு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து செல்லுமாறும் தேவையற்ற விதத்தில் வெளியில் சென்று வேடிக்கை பார்க்க வேண்டாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தியவன்ன ஓயாவின் நீர்மட்டம் மிகவும் வேகமாக உயர்வடைந்து வருவதால் இலங்கையின் நாடாளுமன்ற வளாகமும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற வளாகம் நிரம்புவதற்கு தற்போது சுமார் 2 அடி மாத்திரமே மீதமுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை அறிவுறுத்தலின் பேரில் ஊழியர்கள் மேல் தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். வெள்ளம் ஏற்பட்டால் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள குழு அறைகள், குறிப்பாக கீழ் அறைகள் முதலில் தண்ணீரில் மூழ்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வெள்ள நீர் நுழைவதை தடுக்க மணல் மூட்டைகளை இடவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. டிட்வா புயலானது தற்போது ஆனை இறகுக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையில் மையம் கொண்டுள்ளது. இது வடக்கு மேற்கு திசையில் நகர்ந்து வருகின்றது. இது எதிர்பார்த்த வேகத்தில் நகரவில்லை. தற்போது மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக கிழக்கு மாகாணம் உட்பட முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் என்று அத்தனை மாவட்டங்களும் மிக பெரும் பேரிடரை சந்தித்துள்ளன. இந்த புயலின் நகர்வு வேகம் குறைவாக உள்ளமையால் கரையை கடக்கும் நேரமும் தாமதமாகும். இதனால் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவரும் பேராசிரியருமான நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்கள் குறிப்பிடும் போது, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா மாவட்டங்களுக்கு கிடைத்து வரும் கனமழையானது இன்று அதிகாலை வரையில் நீடிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் வடக்கு மாகாணத்தில் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வடக்கு மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு கடல் நீர் உட்புகும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடற்கரையை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். களனி கங்கையானது மிக பெரும் ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டமானது மிக பெரும் அளவில் அதிகரித்துள்ளதனால் அதன் தாழ்நில பகுதிகள், கொழும்பை ஒண்டிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தின் செயற்பாடுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. தற்போது நிலவும் பலத்த மழை மற்றும் காற்று காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அனைத்து முனையங்களின் செயற்பாடுகளும் துறைமுக அதிகார சபையால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக கொழும்பில் உள்ள தாழ்நில பகுதிகளில் தற்போது வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவசர அறிவிப்பொன்றை போலீசார் விடுத்துள்ளனர். மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியும் பாதுகாப்பான இடம் நோக்கி நகரும்படியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கம்பஹா மாவட்டத்திலும் கம்பஹா மாவட்டத்தின் நகர பகுதி முற்றுமுழுதாக நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 1-2 மணித்தியாலங்களில் அது முற்றுமுழுதாக நீரில் மூழ்கலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக மக்கள் அவ்விடத்தை விட்டு வெளியேறும்படியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நாட்டின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தின் வேகம் காரணமாக மாத்தளை மொரகந்த லக்கல பாலமும் இடிந்து விழுந்துள்ளது. மேலும் முச்சக்கர வண்டிகள், பேருந்துகள் மற்றும் கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகருமாறும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. டித்வா புயலால் உயிரிழந்த இலங்கை மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது அனுதாபங்களை தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் அவசர நிவாரணப் பொருட்கள் மற்றும் முக்கியமான ஆதரவுகளையும் இந்தியா வழங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற பேரிடர் காலநிலைக்கு உதவும் முகமாக இந்திய விமானப்படை உதவி வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. டித்வா புயல் காரணமாக இலங்கை முழுவதும் கடுமையான வானிலை நிலவி வருவதால் இலங்கையின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு உதவ குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அதன் விமானம் தாங்கி கப்பலான விக்ராந்திலிருந்து ஹெலிகாப்டர்களை அனுப்ப இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முழுவதும் உள்ள சர்வதேச பாடசாலைகளை உடனடியாக மூடுமாறு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி மற்றும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா தெரிவித்துள்ளார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் மறு அறிவித்தல் வரும் வரையில் மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நேற்றிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை பாடசாலைகள் மூடப்படும் என கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மூன்றாம் தவணையின் இறுதிக்கட்டத்திற்கான பாடசாலைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவேவா தெரிவித்துள்ளார். மூன்றாம் தவணையின் இறுதிக்கட்டத்திற்காக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் டிசம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாட்டின் தற்போதைய அனர்த்த நிலைமைகள் காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக விசேட அறிவிப்பு மூலம் கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா சாந்தசோலை A9 வீதியில் நீரில் அடித்துச் சென்ற நிலையில் கார் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அதன் உள்ளிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் A9 வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. A9 வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் கார் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளதை அவதானித்த கிராம மக்கள் போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு தகவல் வழங்கினர். குறித்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த இராணுவம் மற்றும் போலீசார், கிராம மக்கள், இளைஞர்கள் இணைந்து அந்த காரினை மீட்டுள்ளனர். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனும் வெள்ள நீரில் சிக்கியதனால் அங்கிருந்த இராணுவத்தினருடைய உதவியோடு அவர் மீட்கப்பட்டுள்ளார். அவர் மீட்கப்பட்ட காணொலிகளும் தற்போது ஊடகங்களில் பரவி வருகின்றது.